திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்டாண்ட் பற்றாக்குறையால் குளுக்கோஸ் பாட்டிலை கையில் பிடித்தபடி நோயாளியின் உறவினர் நின்ற புகைப்படம் இணையத்தில் அதிகம் பரவி வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டனிடம் நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், தற்போது திருவாரூர் அரசு மருத்துவமனையில் என்ன நடக்குது, ஏன் இந்த பற்றாக்குறை, நோயாளிகளுடைய உறவினர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மணக்கால் ஐயம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கலைவாணி. இவர் வயிற்று வலி காரணமாக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு உள் நோயாளியாக சிகிச்சை பெற்றுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு மருத்துவர்கள் குளுக்கோஸ் ஏற்றுவதற்கு பரிந்துரை செய்த நிலையில் குளுக்கோஸ் ஸ்டாண்ட் பற்றாக்குறை காரணமாக கலைவாணியின் உறவினரான சிறுவன் ஒருவர் குளுக்கோஸ் பாட்டிலை கையில் பிடித்தபடி நின்றுள்ளார். திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற அண்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் தினந்தோறும் சிகிச்சை பெற்று வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதே போன்று அவசர சிகிச்சையிலும் நூற்றுக்கணக்கானோர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் குளுக்கோஸ் ஸ்டாண்ட் பற்றாக்குறை காரணமாக நோயாளியின் உறவினரே குளுக்கோஸ் பாட்டிலை கையில் பிடித்தபடி நின்ற அவலம் அரங்கேறியுள்ளது. இதனை அங்கிருந்த ஒருவர் புகைப்படமாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்போது இந்த காட்சி சமூக வலைதளங்களாக பரவி வருகிறது. மேலும் இது குறித்து கலைவாணி தரப்பில் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி மணிகண்டன் உங்களுடைய தகவல்களுக்கு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.